அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அவசரப்பட்டு உங்கள் நாவை அசைக்காதீர்கள். திருக்குர்ஆன் எழுபத்தி அஞ்சு பதினஞ்சில் பதிவாகியுள்ள என்ற திருக்குர்ஆன் வசனத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு விளக்கும்போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைச்செய்தி அருளப்படும் போது மிகுந்த சிரமம் ஏற்பட்டது. இது அவர்களின் உதடுகளை அவர்கள் அசைப்பதன் மூலம் புலனாயிற்று. வஹி இறைச்செய்தியை மனனம் செய்ய அவசரப்பட்டு உங்களுடைய நாவை அசைக்காதீர்கள். ஏனெனில் அதனை உங்கள் நெஞ்சில் ஒன்று சேர்ப்பதும் உங்கள் நாவின் மூலம் ஓத வைப்பதும் நம்முடைய பொறுப்பாகும். எனவே அதனை செவி செவித்தாழ்த்தி கேட்பீராக. பின்னர் நீர் அதனை ஓதும்படி செய்வதும் நம்முடைய பொறுப்பாகும். திருக்குர்ஆன் எழுபத்தி அஞ்சு பதினாறு பத்தொம்போதில் பதிவாகியுள்ளது என்ற வசனங்களை அப்போது அல்லாஹு அருளினான். கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் இரண்டு உதடுகளை அசைத்தது போன்று அசைக்கிறேன் என்று சொல்லி தங்கள் இரண்டு உதடுகளையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அசைத்து காட்டினார்கள். இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடமிருந்து சையீத் இப்னு ஜுபைர் அறிவித்த போது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தங்களின் இரண்டு உதடுகளையும் அசைத்தது போன்று அசைக்கிறேன் என்று கூறி அசைத்து காட்டினார்கள். மேலும் இப்னு அப்பாஸ் தொடர்ந்து அதன் பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் வரும்போது அவர்கள் ஓதுவதை செவித்தாழ்த்தி கேட்பதை வழக்கமாக்கினார்கள். ஜிப்ரீல் சென்றதும் அவர்கள் ஓதியது போன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஓதினார்கள் என சயீத் இப்னு ஜுபைர் கூறினார். சஹீஹ் புகாரி ஐந்தில் பதிவாகியுள்ளது. நாம் ஒவ்வொன்றும் அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாது என்ற ஒரு ரீதியிலே இந்த ஹதீஸின் மூலம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.